கிரிக்கெட் உலகில் குறிப்பாக இந்த T20 world கப்பில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறதுங்க ஒரு பேரழிவு மாதிரி பாகிஸ்தானுக்கு ஒரு பேரழிவு பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன டீம் அமெரிக்கா என்று தான் சொல்லணும். அமெரிக்கா வென்யூ உங்களுக்கே தெரியும், ரொம்ப நீளங்க, 4 லைனும் சரி 6 லைனும் சரி. இங்கே வந்துட்டு பவர் ஹிட்டிங் இருந்தால் தான் சைன் பண்ண முடியும்னு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சொல்லலை, ரோஹித் சர்மா ஆல் கேப்டன்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹிட்டர் பிளேயர்கள் வேணும், சிக்ஸர் அடிக்கிற பிளேயர்கள். அது இந்திய டீமில் இருக்காங்க, ஆஸ்திரேலியா டீமில் இருக்காங்க, இங்கிலாந்து டீமில் இருக்காங்க, நியூசிலாந்து சவுத் ஆஃப்ரிக்கா டீமில் இருக்காங்க. பட் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை இந்த டீமில் வந்துட்டு டவுன் டவுன் தாங்க. எல்லாருமே 4 அடிக்கிற கூடிய பிளேயர் தானே தவிர சிக்ஸர் மிகப்பெரிய ஹிட்டர் கிடையாது. இதை வந்துட்டு USA advantage படுத்தி ஒரு மிகப்பெரிய பாகிஸ்தான் டீமை சூப்பர் 8ல் தகுதி பெறாமல் அடித்து வெளியே அனுப்பியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு திரளான மேட்சுங்க. பாகிஸ்தான் முதல் பேட் பண்ணாங்க. பாபர் அசாம் டெஸ்ட் மேட்ச் உருட்டிக்கிட்டு இருந்தாருங்க. டிரைவர் ஒரு டிவிஐயா அந்த மாதிரி 43 பந்தில் 44 உருட்டும் டராசா, ரிஸ்வான் உருட்ட, அண்ட் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து உருட்ட, சதாப் கான் மட்டும் ஒரு 40 ரன் டக்குன்னு அடிச்சாரு. அண்டு எப்படி அடித்தாலுமே 159 தான். USA bowlers வந்துட்டு பிரிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், பீறி அடிச்சிட்டாங்க பவுலிங்கில். அண்டு 159. சரி, பாகிஸ்தான் டீமில் தரமான பவுலர்ஸ் இருக்காங்க, சகின் அப்ரடி, முகமது அமீர், ஹாரிஸ் ராஃப் பிரித்து விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். பட் நடந்ததே வேறங்க. USA பேட்ஸ்மேன்கள் டுமு டம்மு டம்மு டுமு டுமு டம்மு டம்மு டுமுன்னு சிலக் சலக் சலக் சலக்குன்னு சிக்ஸர் சில்லு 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 சில்லுன்னு வீசி பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி சிக்ஸர் ஆல் டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துட்டாங்க என்று சொல்லலாம். ஒன்றுமே ஓடலை. பட் கடைசியில் பதட்டப்பட்டு சூப்பர் ஓவர் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. 159 மேட்சை வந்துட்டு டை பண்ணாங்க. அடுத்து சூப்பர் ஓவரில் USA வேற லெவலில் வெளுத்துட்டாங்கன்னு வைங்களேன். 18 ரன் ஒரு ஓவரில். சூப்பர் ஓவரில் அதிக எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. பாகிஸ்தான் சூப்பர் ஓவருக்கும் அவங்களுக்கு செட் ஆகாது, ஜெயிச்சதே கிடையாது. அதே மாதிரி தான் ஒரு சின்ன டீம் கிட்டையும் சீரழிஞ்சு விட்டாங்க என்றே சொல்லலாம். பின்னர் சூப்பர் ஓவரில் USA அடித்த 18 ரன்னை சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. கடைசியில் ஒரு பந்தில் வந்துட்டு 7 ரன் அடிக்கணும் முடியுமா? ஈஸியாக முடிச்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க USA. இந்த மேட்ச் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு வேற லெவல் கண்ணுக்கு வந்துட்டு ஒரு குளிர்ச்சியாக இருந்திருக்கும். ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. கிரிக்கெட் வரலாற்றை புரட்டி போட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. எப்படி புயல் வந்து புரட்டி போடுமோ ஒவ்வொரு கண்ட்ரியையும், அந்த மாதிரி பாகிஸ்தான் கண்ட்ரியை புரட்டி போட்டிருக்காங்க அமெரிக்கா. அண்டு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் இவங்க சூப்பர் 8ல் குவாலிஃபைடு ஆயிட்டாங்க. இந்தியாவும் ஆடாமல் இனி வர்ற போட்டிகள் தோத்தாலும் இந்தியா சூப்பர் 8 வந்துட்டு குவாலிஃபைடு. முதல் அணியாக பாகிஸ்தானை வெளியே அனுப்பியிருக்காங்க அமெரிக்கா. பட் இனிமே இந்தியா அடுத்தடுத்த மேட்சுகள் வந்துட்டு தோத்தாலுமே நெட் ரன் ரேட்டில் 3 இருக்காங்க, ஈஸியாக குவாலிஃபைடு ஆயிடுவாங்க. இந்த நிலையில் பாகிஸ்தான் ஃப்ரெண்ட்ஸு சும்மாவே கோபக்காரவங்க, ஓகேவா. இவங்க வந்துட்டு ஒரு சின்ன டீம் கிட்ட தோற்று வெளியேறினதுனால, அதாவது இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் போவாங்க இல்லையா, மேட்ச் முடிஞ்ச பிறகு கை ஷேக் பண்ணிட்டு, அந்த தருணம் வந்துட்டு பாகிஸ்தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கடுமையாக தாக்கியிருக்காங்க. அந்த கையில் கட்டின வாட்ச் அண்ட் வாட்டர் கன் இதை தூக்கி கடுமையாக எரிஞ்சிருக்காங்க. அப்போ போலீஸ் செக்யூரிட்டி கண்ட்ரோல் பண்ணியுமே பாகிஸ்தான் பிளேயர்கள் இந்த ரிசார்ட் ஹோட்டலில் தங்குவாங்க இல்லையா, அப்போ டிராவல் போகும்போது பாகிஸ்தான் ஃப்ரெண்ட்ஸ் மிகப்பெரிய லெவலில் தாக்கி சில பிளேயர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்குங்க. இந்த நிலையில் பாதுகாப்பு இன்மை இன்றி, அதாவது பாகிஸ்தான் விளையாண்டா இந்த மாதிரிலாம் ஒரு கொடூரம் நடக்க வாய்ப்பு இருக்கு, மற்ற டீமுக்கும் இது பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ICC பாகிஸ்தானுக்கு அதாவது தடை விதிக்க போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.
பாகிஸ்தானை பேன் பண்ணாங்கன்னா இந்த தொடர்லேருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியேறி விடுவார்கள் என்றும் ஹிந்தி ஊடகங்கள்லேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.